என் தங்கப்பிள்ளையே, செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமியினுடைய வெற்றி வரம் இந்த வராகி என்னுடைய கையினை தொட்டு என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். இந்த வாக்கு அத்தனை சாதாரணமான வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, பேரதிர்ஷ்ட வாக்கினை இப்பொழுது என் குழந்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை அம்மா உனக்கு தெளிவாக எடுத்துரைக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகின்றது என்பதனையும் அம்மா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நான் நடக்க இருக்கின்ற உண்மையை மட்டும்தான் உனக்கு சொல்கின்றேன். அதனால் என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எண்ணி பதறிவிடாதே, அச்சப்படாதே. எதுவாக இருந்தாலும் நம்முடைய நல்லதற்காக நம் தாய் நடத்தி கொடுக்கிறாள் என்பதனை உணர்ந்து நீ சந்தோஷம் அடைய வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பௌர்ணமி நிலவானது என்னுடைய பிள்ளைக்கு இன்று எத்தனை பெரிய வரத்தினை கொடுக்கப் போகின்றது தெரியுமா? இந்த தாயானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஒன்று நடந்து விட்டது. என் பிள்ளை, அதை நீ உணராமல் சென்றிருக்கலாம். ஆனால் நீ எந்த ஒரு காரியத்தை முடிப்பதற்காக துணிந்து நின்றாயோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற சில எண்ணங்கள் நிறைவேற வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. எப்பொழுதெல்லாம் உனக்குள் இந்த வாழ்க்கையின் மீது சந்தேகம் வந்ததோ அப்பொழுதெல்லாம் இந்த வராகியை நாடி வந்துவிடு. நான் உனக்கு நல்ல வாக்கினை தருவதோடு மட்டுமல்லாமல் அந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன். உன்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்கின்றது என்பதனை பொறுத்து இந்த அம்மாவினுடைய ஆறுதலும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். எனக்கு வேண்டியது எல்லாம் என் பிள்ளை வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க வேண்டும். கஷ்டங்களை கண்டு துவண்டு விழாமலும் சந்தோஷங்களை கண்டு ஒரே அடியாக பொங்கி எழாமலும் எல்லாவற்றையும் சரிசமமாக எதிர்கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையினை நல்லபடியாக மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்திட வேண்டும்.
அடுத்தவர்களை பொறாமைப்பட வைக்க வாழச் சொல்லவில்லை. என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறாய் என்பதனை நீயே உனக்கு நல்லபடியாக காண்பிக்கவாவது வாழ்ந்துவிட வேண்டும். பிறந்ததற்கான பலன் என்னவென்று தெரிய வேண்டும் அல்லவா? இன்று நீ பிறந்த பலன் என்னவென்று உன்னால் உணர முடிந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு சில விஷயங்கள் மனதிற்குள் ஏற்படுத்திய கலக்கங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்துவிடப் போகின்றது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று தர நினைக்கின்ற சில விஷயங்களை அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ கேட்ட வரம் உன் வாழ்க்கையில் நீ கேட்டபடியே கிடைக்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை இந்த தாயானவளிடம் கையேந்தி நின்றாயோ அது உனக்கு கிடைப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் இனி உன் கண் முன்னே தோன்றப் போகின்றது. என் தங்கமே, நான் உனக்கு தருகின்ற ஒரு முக்கியமான வாக்கு என் குழந்தையினுடைய மனநிலையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள். என் தங்கமே, ஒருவரினுடைய மனது சரியாக இருந்தால் மட்டும்தான் அவர்களின் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சரியாக செய்ய முடியும். மனநிலையில் மாற்றங்கள் இல்லாமல் மனது அங்கும் இங்கும் அலை பாய்ந்து கொண்டிருந்தால் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்காமல் போய்விடும். அதுபோலத்தான் சில நேரங்களில் உன்னுடைய மனது படுகின்ற வேதனைகளை அம்மா உணர்ந்ததனால்தான் இன்று உனக்கு இந்த விஷயத்தை நான் சொல்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த தாய் உன் வாழ்க்கையில் தருகின்ற நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டு நமக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை நாம் நிச்சயமாக தாண்டி விடுவோம் என்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும். அதிகப்படியான மன அழுத்தங்கள் உன்னுடைய மனநிலையை பாதித்துவிடும். உன்னால் மீண்டும் அதிலிருந்து ஒரு பொழுதும் மீண்டு வந்துவிட முடியாது. என் தங்கமே, எப்பொழுதும் பாகுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடாது. யாரோடு உன்னுடைய வாழ்க்கை பயணம் உனக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றதோ அவர்களோடு எந்த சூழ்நிலையிலும் தகுதி என்ற விஷயத்தில் மட்டும் ஏற்றத்தாழ்வுகள் வந்துவிடக்கூடாது. அன்பு என்ற ஒன்றுதான் ஒருவருக்கொருவர் இடையில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை நிர்ணயிக்க வேண்டும். மற்றபடி எந்த ஒரு விஷயமும் யாருக்கும் வாழ்க்கையில் இடையில் வந்து நின்றுவிடக்கூடாது. என் தங்கமே, இதுவெல்லாம் புரிந்து கொண்டால்தான் சில நேரங்களில் பிரிவுகளை தவிர்க்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, வெற்றி வரம் உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது கொடுக்கின்றேன். நினைத்த காரியத்தை எல்லாம் சாதித்து என் பிள்ளையை எதிர்த்து நின்றவர்களை எல்லாம் எதிர்த்து நின்று அவர்களினுடைய எண்ணங்களை முறியடித்து என் குழந்தை வாழ்க்கையில் சாதிக்க நினைத்த விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சாதித்து காட்டத்தான் போகின்றாய். எப்பேற்பட்ட மனநிலையில் நீ இருந்தாலும் பரவாயில்லை, எல்லாவற்றிலும் இருந்து உன்னால் வென்று காட்ட முடியும் என்பதனை என் குழந்தை நீ நிரூபிக்கத்தான் போகின்றாய். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த அத்தனை விஷயங்களும் இனிமேல் உனக்கானது என்பதனை நீ நல்லபடியாக உன் கைகளில் பெற்றுவிடப் போகின்றாய். இத்தனை நாட்களும் உனக்கு கண்ணீர் சிந்த வைத்த விஷயங்கள் இனிமேல் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கப் போகின்றது. இத்தனை நாளும் என் பிள்ளை ஏங்கிய விஷயங்கள் தன் கைகளில் இருப்பதை கண்ணார காணப் போகின்றாய். என் தங்கமே, இந்த பௌர்ணமி உன் வாழ்க்கையில் நல்ல வெளிச்சத்தை கொடுக்கப் போகின்றது. இருளில் மறைந்து கிடந்த விஷயங்கள் எல்லாம் இனி வெளிச்சத்திற்கு வரப்போகின்றது. ஒருவேளை சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மறைந்து கிடந்ததனால்தான் உன்னால் எந்த சோதனையிலும் வெளிவர முடியாமல் இருந்திருக்கிறது என்றால், என் பிள்ளையே, நிச்சயமாக அந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் அம்மா உனக்கு சரி செய்து கொடுத்து விடுகின்றேன். என் தங்கமே, நல்லது உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதை நான் உனக்கு சரியாக செய்து கொடுத்து விடுவேன். என்றென்றைக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நீ ஏற்படுத்துகின்ற உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே உனக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக நிலை பெற்று நிற்கப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, நீ எண்ணிய விஷயங்கள் எல்லாம் ஈடேறப் போகின்றது. வராகியின் வார்த்தைகள் கேட்டு கேட்டு உனக்கு புளித்து போயிருக்கலாம். ஆனால் நான் நடத்தி கொடுக்கப் போகின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக உன் மனதிற்கு புதிதாகத்தான் ஏற்றுக்கொள்வாய். ஏனென்றால் அது புளித்து போக வாய்ப்பில்லை. என் பிள்ளை வாழ்க்கையில் கேட்ட விஷயத்திற்கான கால தாமதங்கள் அதிகமாகிவிட்டதே தவிர அவையெல்லாம் உனக்கு கிடைக்கப் போவது என்கின்ற உறுதியினை இன்று உனக்கு இந்த தாயானவள் சொல்வதற்காகத்தான் இத்தனை நேரமும் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லா மாற்றங்களும் நீ விரும்பிய மாற்றங்களாகத்தான் இருக்கும். மனதிற்குள் இருந்த எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை வெளியே தூக்கி எறிந்துவிடு. நல்ல எண்ணங்களை மட்டும் உனக்குள் நீ சுமந்து கொள். இனி எல்லாவற்றையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன்.
எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளைக்கு வாழ்க்கை என்ற ஒன்று இனிமேல் அற்புதமான சூழ்நிலையை மட்டும் கொடுக்கும். கடந்து வந்த பாதைகள் கொடுத்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே உன்னை விட்டு நீங்குவதோடு மட்டுமல்லாமல் இனி நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் மட்டுமே உருவாகப் போகின்றது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, எந்த சூழ்நிலை உனக்கு இத்தனை விதமான மன கஷ்டங்களை கொடுத்ததோ அந்த சூழ்நிலை உனக்கு மன சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். அதற்கு காரணம் இந்த வராகி நானாக மட்டுமே இருப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். பேரதிர்ஷ்ட வாக்கு உன் வாழ்க்கையில் அற்புதத்தை அள்ளி கொடுக்கும். நடந்த பிறகு அம்மாவிற்கு நன்றி சொல்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.